ஓம் கங் கணபதியே நமக. குருதேவாய நமக. குருவாழ்க, குருவே துணை. துணிச்சலுக்கு பெயர் போன மிதுன ராசி அன்பர்களே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி பெற்றே தீரக்கூடியவர்கள் நீங்கள். காலபுருஷனுக்கு மூணாம் இடமான மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் பெறப்போகும் பலாபலங்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த தமிழ் வருஷத்தோட ராசியுமே பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தான். ஆமாம், சந்திரன் நிற்கும் ராசியே ஜென்ம ராசியாகும். அதுபோல இந்த தமிழ் வருடமான குரோதி வருஷத்துக்கு ராசியும் உங்களுடைய மிதுன ராசி தான். மிதுன ராசி மிருகசீரிட நட்சத்திரம்தான் இந்த தமிழ் வருட ராசியாகவும் அமைகிறது. சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே இருப்பதால் உங்கள் மனதில் நினைத்த காரியங்களை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய மன வலிமை இந்த வருடம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சந்திரன் இரண்டாம் இடத்து அதிபதியாக இருப்பதனாலும் பணவரவு அதிகமாக உங்களை இந்த வருடம் கண்டிப்பாக தேடி வரும். இந்த வருடம் செலவுகள் கொஞ்சம் அதிகம் இருக்கும், இருந்தாலும் அதைவிட வருமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். என்னதான் சந்திரன் சுபகிரகமாக இருந்தாலும் அவர் இரண்டாம் இடத்து அதிபதியாக உங்களுக்கு வர்றனால குடும்பத்தில் சில சில குழப்பங்கள் ஏற்படும். ஆனாலும் அத்தகைய குழப்பங்கள் எல்லாமே ஒரே நாளில் சகஜமான நிலைமைக்கு திரும்பிவிடும். மேலும் இந்த வருடம் உங்களுக்கு அதிகமான எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றிக் கொண்டே இருக்கும். எண்ண ஓட்டங்களால் உங்களுடைய செயல்கள் கொஞ்சம் பாதிப்படையலாம். இருந்தாலும் அந்த செயல்கள் உங்களுக்கு எப்போவுமே பலனளிக்கக்கூடியதாகவே இருக்கும். அதே மாதிரி ஒரு வருமானம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக இரண்டு வருமானங்கள் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு இரண்டு வருமான வாய்ப்புகள் எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் இந்த வருடம் உங்களுக்கு இரண்டாவது வருமானத்திற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். உங்களது பிறப்பு கால ஜாதக தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா இந்த பலன் நூறு சதவீதம் கண்டிப்பாக நடக்கும். உங்களோட ராசிக்கு நாலில் கேது பகவான் இருக்கிறதால புது சொத்துக்கள் வாங்கும் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. பல வருஷங்களாக இருந்த விற்காத காலி மனைகள், இடங்கள் இந்த வருடம் கண்டிப்பாக விற்று உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தி படித்தால் நல்ல மேலான டாக்டரேட் பண்ணக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் கிடைக்கும். ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் மற்றும் கலைத்துறை தொடர்பான சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு இந்த வருடம் மிக அருமையான ஒரு ஆண்டாக அமைய இருக்கிறது. வண்டி, வாகனம், வீடு கட்டுதல் போன்றவற்றுக்கு கடன் வாங்கி கட்டக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். வீடு, கார், வண்டி எல்லாம் கடன் வாங்கினா தானே வாங்க முடியும், ரொக்கம் கொடுத்தா வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. இப்போது இருக்கிற சூழ்நிலையில் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ரொக்கம் கொடுத்து எந்த ஆடம்பர சொத்தையும் வாங்க முடியாது. அப்படி வாங்கினால் அந்த பொருள் அவருக்கு பயன்படாது, திருப்தி அளிக்காது. ஏன்னா கிரகநிலைகள் அப்படித்தான் இருக்குது மிதுன ராசியை பொறுத்த அளவில்.
அப்படி ஒரு பொருளை நீங்கள் ரொக்கம் கொடுத்து வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு பயன்படாது, மற்றொருவருக்கு தான் பயன்படும். அல்லது அந்த பொருளை நீங்கள் விற்கக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும். ஆகையால தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியதாக இருக்குது. உங்களுடைய ராசிநாதனாகிய புதன் பகவான் மீன ராசியில் நீசமானாலும் புதன் வக்கரம் பெற்றிருப்பதாலும் அதே சமயத்தில் அதே மீன ராசியில் புதனுக்கு நட்பு கிரகமான சுக்கிரன் உச்சமாகி கூடவே இருக்கிறதுனால உங்களுடைய ராசிநாதன் வலுவிழக்கலை, நூறு சதவீதம் வலிமையோடு செயல்படுவார். மிதுன ராசிக்காரர்களுக்கு பூர்வீகத்தில் உள்ள இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் எல்லாம் வழக்கில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும். அந்த பிரச்சனைகள் இந்த வருடம் கண்டிப்பாக ஒரு சுமூகமான தீர்வை எட்டிய முடியும். உங்களுடைய ராசிநாதனாகிய புதன் பகவான் சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து பத்தில் அமர்ந்திருப்பதால் சிலருக்கு குடும்பம் அல்லது தந்தையின் தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதாவது அப்பாவினுடைய தொழிலையோ அல்லது குடும்ப பாரம்பரிய தொழிலையோ செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த வருடம் தொழில் செய்யக்கூடிய எண்ணம் அதிகமாக இருக்கும். சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த வருடம் அதிகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அது எப்படின்னா சகோதரர்களுடனோ அல்லது நண்பர்களுடனோ சேர்ந்து கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் எண்ணங்களும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி செய்வீர்கள். சனி பகவான் ஒன்பதாம் இடத்து அதிபதியாகி அங்கேயே ஆட்சியாக இருக்கிறதுனால தந்தை வழி ஆதரவுகள், தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் பல கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு இந்த வருடம் அரசாங்க வேலை கிடைக்கும். இதற்கு பிறப்பு ஜாதகம் கொஞ்சம் ஒத்துழைத்தால் நூறு சதவீதம் அரசாங்க வேலை கிடைத்தே தீரும். உணவு சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஐடி துறையில் வேலை தேடுபவர்களுக்கு வெளிநாட்டு எம்என்சி கம்பெனியில் நல்ல வேலை கிடைக்கும். திருமண வயதில் உள்ள ஆண் பெண்களுக்கு குரு பகவான் பதினொன்னில் இருப்பதால் திருமணம் கைகூடி வரும். காதலிக்கும் ஆண் பெண்களுக்கு ஒரு சில சச்சரவுக்கு பிறகு காதலில் வெற்றி கிடைக்கும். ஐடியில் வேலை பார்த்து வெளிநாட்டு வாய்ப்பை எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக வெளிநாடு செல்லும் யோகம் வாய்ப்பு கிடைக்கும். மிதுன ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்களுக்குமே இப்போ தனித்தனியாக பலன்களை பொதுவாக பார்க்கலாம். முதல் நட்சத்திரம் மிருகசீரிஷம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு அரசாங்க வேலை முயற்சி செய்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அதே சமயத்தில் வேலை மற்றும் சொந்த தொழில் ரெண்டு வருமானம் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் ஏற்படும். அதே மாதிரி தந்தையினுடைய தொழிலை செய்ய எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான அமைப்பு காணப்படுகிறது. இரண்டாவது திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சொந்த தொழில் அமைப்பு நண்பர்களுடனோ அல்லது சகோதரர்களுடனோ சேர்ந்து செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு யோகம் இவை நன்றாக இருக்கிறது திருவாதிரைக்காரர்களுக்கு. புனர்பூசம். புனர்பூசக்காரங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கும். எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஈடேறும். குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நல்லபடியாக நடக்கும். இந்த வருடம் நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் மேலும் நல்லபடியாக நடக்க ஒரு முறை ஒரு புதன்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமை அன்றோ ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரையும் தாயாரையும் தரிசித்து விட்டு வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களில் சனிக்கிழமை அன்னைக்கு துளசி மாலை அல்லது துளசி அர்ச்சனை செய்து பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் நீங்கி வாழ்வில் நல்ல வளம் பெறுவீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.